ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கார்டனில் என்னென்ன காய்கறி விளைஞ்சிருக்கு அதை அறுவடை பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொரக்காய், நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் அறுத்துக்கலாங்க. கொஞ்சம் இருக்குது, அதிலே ஒரு கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம விதைக்காக விட்டாச்சுங்க. அடுத்தது பச்சை மிளகா பறிச்சுக்கலாங்க. ஒரு நாலு பச்சை மிளகா இருக்குங்க. அடுத்தது கொஞ்சம் பாவக்காவும் இருக்குது, பாவக்காவும் பறிச்சுக்கலாம். ஏன்டா ஏன்னா இங்கே இப்போ நாங்கள் பிஞ்சாக பறிக்கிறோன்னா கொஞ்சம் பிஞ்சாக பறித்து செய்கிறப்ப ரொம்ப கசப்புத்தன்மை இருக்காதுங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு பழம் இருக்குது, விதைக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது பாவக்காய். எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். சங்குப்பூ பாருங்கள், பக்கத்தில் எவ்வளோ சங்குப்பூ பூத்துருக்குன்ட்டு. சங்குப்பூட்டியும் நான் ஒரு நாள் வீடியோ போட்டுருங்க. கோவக்காய் பறிச்சுக்கலாங்க நெக்ஸ்ட்டு. பாருங்கள், கோவக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. நல்லா கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்குது. பிஞ்சிலே பறிச்சுக்கலாம், அப்போ தான் வந்து நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குங்க. ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. இன்னும் ஒரு செடி கொண்டு வந்து வச்சோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு அரை கிலோக்கு மேலே பாவக்காய் கோவக்காய் கிடைக்குங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் படர விட்டோம்னா தாங்க நிறைய கோவக்காய் கிடைக்கும். ஏன்னா இப்போ தானே சின்ன கொடியாக வச்சுருக்கோம், அதனால தாங்க ஹீல்டு கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக நல்லா நிறைய காய் வைக்குங்க. கோவக்காய்க்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா கரும்பு கூட இருக்குங்க. கரும்பும் ஒரு நாள் ஹார்வெஸ்ட் பண்ணோங்க. அடுத்தது அவரைக்காய் பறிச்சுக்கலாங்க. செடி அவரைங்க, வெள்ளை கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களோட கார்டனில் வெண்டைக்காய் வச்சுருக்கோங்க. அதுவும் பார்த்திங்கனாக்கா நிறைய இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா விதை முதல் அறுவடை வரையும் நான் ஒரு வீடியோ போடுறேங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். பிஞ்சிலே ஏன் பறிக்கிறேன்னா, பிஞ்சிலேயே பறித்து நம்ம பொரியல் பண்ணுறப்போ வத்த குழம்பு வைக்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற வெண்டைக்காய்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. கடையில் வெண்டைக்காய் இருக்கிறது வந்துட்டு டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். நம்மளோட வீட்டிலே விளைய வச்சு நம்ம சாப்பிட்றப்போ அதில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வெண்டைக்காய் சீக்கிரமாகவே நமக்கு வந்துட்டு வதங்கிடுங்க. நம்ம பொரியல் பண்ணுறப்பையும் சரி, குழம்பு வைக்கிறப்பையும் நமக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். ஆனால் கடையில் வாங்குறது அப்படி இல்லைங்க, நிறைய நேரம் எடுக்குங்க. இது பார்த்திங்கனாக்கா மல்பெரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சுண்டைக்காவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது சுண்டைக்காய். ஒரே செடி தாங்க, நிறைய சுண்டைக்காய் காய்ச்சிடுச்சுங்க. இன்னமும் ஆனால் வச்சிட்ருக்குதுங்க.
எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக சுண்டக்காய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுங்க. உடனுக்குடனே எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க.